ஸ்பாட்ல உன்னி அப்பம்லாம் கொடுப்பீங்களா? அவங்க எல்லாரும் வந்து அஹ் எல்லாருமே சொன்னாங்க.
இதெல்லாம் யாரு சொன்னது உங்களுக்கு?
தீபா, அது ரீனா சொன்னாங்க, எனக்கும் பிடிக்கும் மேம்.
உன்னியப்பம் பிடிக்கும்.
கேரளாவுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டான உன்னியப்பம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு அரைக்கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மணி நேரம் கழித்து தண்ணியை இருத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பழுத்த வாழைப்பழம் சேர்க்கணும். வெள்ளை சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளத்தில் அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வந்ததும் வடிகட்டி அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஏலக்காய் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாவை எட்டு மணி நேரம் ஃபர்மெண்ட் பண்ணி தான் அப்பம் சுடுவாங்க. நான் ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு இது கூட நெய்யில் வறுத்து தேங்காவையும் எள்ளையும் சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து குழி பணியாரம் பேனில் நல்லா தாராளமாக நெய் விட்டு மாவை ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்தோன்னா சூப்பரான உன்னி அப்பம் ரெடி. ஃபர்மெண்ட் பண்ண மாவில் சுடுற அப்பத்துக்கும் இந்த அப்பத்துக்கும் டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ஃபர்மெண்ட் பண்ணோன்னா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். உடனே செய்யறதுனால இது அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சினஸ்ஸாக இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பை.